It's about cinema like இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss Season 9ஓட இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக Vijay Sethupathi வந்து கண்டினியூவாக வந்து ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து டியூடு அண்ணன் அப்படின்னு சொல்லி பிக் பாஸை வந்து இவங்க கூப்பிட்ட ஒரு விஷயத்தை வந்து இப்போது அட்ரஸ் பண்ணுறாரு. ஸோ FJ வந்து பார்த்திங்கன்னா டியூட் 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 அப்படின்ட்டு வந்த நாள்லேருந்தே வந்து கூப்பிட்டுட்டு இருந்தார். இப்போ வந்து Vijay Sethupathi வந்து கேட்குறாரு, அது என்ன டியூடு, எதுக்காக அந்த மாதிரி கூப்பிட்றீங்க? சபரி உங்களையும் தான் சொல்கிறேன், அண்ணன் எதுக்காக கூப்பிட்றீங்க? இப்போ நீங்கள் வந்து அந்த மாதிரி என்கிட்ட திரும்ப ஒரு கேள்வி கேட்கலாம், இந்த மாதிரி போன சீசன்லலாம் இந்த மாதிரி கூப்பிட்ருக்காங்களே, நாங்கள் ஏன் கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்கெல்லாம் அப்படி கூப்பிட்டாங்க அப்படின்னா அதுக்கான ஒரு விஷயத்த அவங்க ஒரு ரெஸ்பெக்டை ஏர்ன் பண்ணியிருப்பாங்க, அதனால் அதை வந்து பிக்பாஸ் வந்து அலோவ் பண்ணியிருப்பார். இப்போ நீங்கள் வந்த நாள்லேருந்தே வந்து கூப்பிட்டா அதை வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்? சரி நீங்கள் FJ நீங்கள் வந்து பிக்பாஸ் கிட்ட வந்து கிராஸ் செக் வேறு வந்து பண்ணுறீங்க, நான் கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிக்பாஸ் என்ன சொன்னாருன்னு கேட்குறாரு. பிக்பாஸ் வந்து பேசலான்னு சொன்னார், இப்போ நாமினேஷன் போயிட்டுருக்கு, அப்புறம் பேசலாம்னு சொன்னார். அதுக்கப்புறம் பேசினார் அவர். அப்போவே வந்து உங்களுக்கு புரிய வேணாமா அந்த மாதிரி கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. நானே வந்து அவரை வந்து பிக் பாஸ்ன்னு தான் நான் கூப்பிடுறேன், இனிமேல் எல்லாருமே அவரை பிக் பாஸ்ன்னு தான் கூப்பிட்டு ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா அந்த கேங்காக ஆடுற அந்த ஒரு விஷயத்தை வந்து பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணார் Vijay Sethupathi அவர்கள். ஸோ இந்த மாதிரி கேங்காக ஆடிட்டு நீங்கள் வந்து ஒரு பிளாக்மெயில் பண்ணுறீங்க, என்னை வந்து நீ நாமினேட் பண்ணுறேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு பிளாக்மெயில் பண்ணி ஒரு கேம் விளாட்றீங்க, தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. நீங்கள் அண்ணன் தம்பி எல்லாத்தையும் வந்து வெளியே போய் வச்சுக்கோங்க, இனிமேல் எல்லாருமே பேர் சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி டேரெக்டாகவே வந்து எல்லாத்தையுமே வந்து Vijay Sethupathi வந்து இன்றைக்கி போட்டு உடச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. இதுக்கும் மேலே அவங்க வந்து அந்த கேமை ஒழுங்காக விளையாடல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக்பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.